சார் வணக்கம் சார். நான் ALP student Vimala Krishnakumar. நான் உங்ககிட்ட என் பாப்பாவோட குழந்தையோட லேண்ட் விஷயமா பிரச்சனையா இருக்கு சார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தேன். அப்போ வந்து நீங்க அவளோட ஜாதகம் பார்க்கும்போது நீங்க அவளுக்கு வந்து தங்கம் வாங்குற பிராப்தம் இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதாவது எப்பன்னா ஜான்வரி, அதாவது தை மாச கடைசியில அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்க. நான் தை மாசம் தான் உங்ககிட்ட ஜாதகமும் பார்த்தேன். அப்போ வந்து நம்ம கிட்ட காசு இல்லை, எப்படி வாங்க முடியும் அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். அப்போ அந்த தை மாசத்துல பாத்தீங்கன்னா நாங்க ஊருக்கு போயிருந்தோம் என்னோட அண்ணா வீட்டுக்கு. என்னோட அண்ணா வீட்டுக்கு போகும்போது என் பொண்ணு காதுல ஏற்கனவே ஒரு கோல்டு போட்டிருந்தா. அந்த கோல்டு தோடோட பின்னாடி இருக்கிற சொரை தொலைஞ்சு போச்சு அங்க போய். அப்ப பாத்தீங்கன்னா அந்த மாச கடைசியில எங்க அண்ணா வந்து தோடு வாங்கி கொடுத்தான். தோடு வாங்கி கொடுத்தாரு என் பொண்ணுக்கு, என்னோட மகளுக்கு. அப்ப நீங்க சொன்ன மாதிரி நீங்க பண்ண அந்த ப்ரிடிக்ஷன், அந்த தோடு வாங்குவாங்கன்னு அந்த உறுதியா சொன்னீங்க, அது கண்டிப்பா நடந்துச்சு. எனக்கு வந்து இந்த ALP method actually ஏற்கனவே தெரியும் இது எல்லாமே அக்யூரேட்டா இருக்கும்னு, இருந்தாலும் இது ரொம்ப அக்யூரஸியா நீங்க சொன்னது ரொம்ப thanks sir. இதை கண்டுபிடிச்ச நம்மளோட பொதுவுடைமூர்த்தி ஐயாவுக்கு ரொம்ப நன்றி சொல்லணும். நீங்க எனக்கு இந்த மாதிரி எனக்கு சொல்லி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி sir. Thank you so much.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் கேட்ட குரல் பதிவு மகிழ்ச்சியின் குரல் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு சிறு பிள்ளைக்கு, சரிங்களா, ஒரு பொம்பளை பிள்ளைக்கு நம்ம ஜாதகம் பார்க்கும் பொழுது இடம் சார்ந்த கேள்வி கேட்டிருந்தாங்க. அப்படி கேட்கும் பொழுது கோச்சார கிரகங்கள் நகர்வுகளின் அடிப்படையில் அவங்களுக்கு வந்து ஒரு தங்கப்பொருள் வாங்குறதுக்கான காலமாக அது இருக்குது அப்படின்னா, அவங்க எங்கிட்ட எதிர்பார்த்த அளவுக்கு பணம் இல்லையே, நாங்கள் எங்கே தங்கம் வாங்க, தங்கம் என்ன விலை விற்கிதுன்னு தெரியுமா அப்படின்னாங்க. இல்லைம்மா, வாங்குறதுக்கு பிராப்தம் இருக்கணும். அதன் தன்மையில் அவங்க வந்து அவங்க தாய் மாமா வீட்டுக்கு அவங்க போகும்பொழுது விளாண்டு கொண்டு இருக்கும் பொழுது எதிர்பாராம காதில் அந்த கம்மல் சொரை ஏதாவது மிஸ்ஸிங் ஆகிடுச்சு. உடனே அவங்க தாய் மாமா வந்து நம்ம வீட்டில் வந்து அந்த பொருள் தொலைஞ்சதுனால நானே அவங்களுக்கு எடுத்து தந்துடுறேன் புதுசு அப்படின்னு சொல்லி அவருடைய சொந்த செலவில் அவரே அந்த பழைய காது இயர் ரிங்ஸை கொடுத்துட்டு புதுசாக ஒன்று வாங்கி கொடுத்துருக்காப்புல. சரிங்களா? அப்போனா நம்மக்கிட்ட பணம் இல்லை, ஆனால் தங்கம் வருது. இதைத்தான் அந்த அம்மா வந்து குரலில் சொல்கிறாங்க. சரிங்களா? அப்படின்னா அட்சலக்கணை பற்றி அப்படிங்கிற ஜோட முறையில் கோச்சார கிரகங்களின் நகர்வில் வச்சுக்கிட்டு நாம் பலன் சொல்கிறது நல்லாயிருக்கும். சரிங்களா? இதே போல் இப்போ வந்து ராகு கேது பயிற்சியை பற்றிய வீடியோ போட போகிறோம். ஒரு சிலர் வந்து சார் அதை வந்து கட்டம் போட்டு கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படிங்கிறாங்க. எங்கள் வீட்டு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ரேடியோவில் பாட்டு படிக்குது கோயில் திருவிழாங்கனால, அதனால் கொஞ்சம் வெட்ட வெளிக்கு வந்திருக்கிறேன். அதனால் நான் வந்து ஒரு பேப்பரில் எழுதி சொல்கிறேன், அது உங்களுக்கு புலப்படுதான்னு பாருங்கள். சரிங்களா? அந்த வீடியோவை இப்போ கண்டினியூ பண்ணுவோம். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவினர்களோடும் திருவினர்களோடும் அட்சலக்கண பத்ததி ஜோடர் ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோட முறையில் நாம் இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னோம்னா, இன்று வந்து கும்ப அட்சலக்கணத்திற்கு நம்முடைய கோச்சார ராகு கேது பகவான்கள் 30/5/2025க்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து மீனத்தில் இருக்கிறவங்க அப்படியே பின்னோக்கி நகர்ந்து எங்கே வர்றாங்கன்னா கும்பத்தில் வர்றாங்க. இவங்களுடைய பதிவுகளை பற்றி இப்போ பார்க்க போகிறோம். சரிங்களா? அவர்களுடைய பிறப்பு கால லக்னம் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, இன்றைய வயதின் லக்னம் அப்படிங்கிற கும்பமாக போகிறவங்களுக்கான பதிவு இது. இந்த கும்ப அட்சலக்கணம் கொண்டவங்களுக்கு ராகு பகவான் அப்படிங்கிறவங்க லக்னத்துலேயும், கேது பகவான் அப்படிங்கிறவங்க இந்த ஏழாம் இடத்துலையும் வர்றாங்க. அதாவது ராகு லக்னத்தில், கேது ஏழில். இப்படி இருக்கும் பொழுது இந்த ரெண்டு பேருமே பார்த்திங்கன்னா நல்ல அளவுக்கு அதிகமான ஆற்றல் கொண்டவங்களாக, முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா நன்மை செய்கின்ற இடத்துல இருக்கிறாங்க. அதாவது ஜாதகர் அப்படிங்கிற லக்னாதிபதிக்கு நல்லது செய்கின்ற இடத்துல அவங்க இருக்கிறாங்க. இப்படி இருக்கும் பொழுது ராகு லக்னத்தில் இருக்கிறனால தான் என்ற எண்ணங்கள், சுதேசித்தன்மைம்பாங்க. அதாவது சுய முடிவுகள் சடக்கு சடக்குன்னு எடுக்கிறது, இந்த தன்மை வந்து அதீதமாக இருக்கும். முக்கியமாக பார்த்திங்கன்னா நட்பு வட்டாரம் அளவுக்கு அதிகமாக இருக்கும். ஏன்னா லக்னத்தில் ராகு, ஏழில் கேது. சரிங்களா? அப்படி இருக்கிறனால அதீதமான நட்பு பாராட்டுதல், நண்பர்கள் அப்படிங்கிற மாதிரி நிறையா இருக்கும். சரிங்களா? அப்படிப்பட்ட ராகு கேது பகவான்கள் நட்பு வட்டாரத்தை கூட்டுவதனால ஒரு சில நன்மைகளும் உண்டு, தீமைகளும் உண்டு. சரிங்களா? இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ராகு பகவானும் கேது பகவானும், சரிங்களா, ஒரு 100% நல்லபடியாக இயங்குவாங்க. அப்படி இருக்கிறப்ப ராகு பகவான் லக்னத்தில் இருக்கனால, சரிங்களா, கேது பகவான் ஏழில் இருக்கனாலையும் இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா திடீர் திருமணங்கள், விரைவான திருமணங்கள் அப்படிங்கிற தன்மை நடக்கும். மாற்று மதத்தை சேர்ந்த, சரிங்களா, மாற்று இனத்தை சேர்ந்த ஒரு சில மணமகன் அப்படிங்கிறவங்கள தேர்ந்தெடுக்கிற மாதிரியான தன்மைகள் வரும். அதீதமான தெய்வீக ஆன்மீக வழிபாடு கொண்ட பக்தி மார்க்கத்தில் கொண்ட ஒரு சில மணமகனும், கொஞ்சம் தோட்டத்தில் உருவத்தில் குள்ளமாக இல்லை அதிகமாக தாடி வளர்க்குற இப்படிப்பட்ட தன்மையில் உள்ள மணமகன் கிடைப்பதற்கும், சரிங்களா, கொஞ்சம் கிடைப்பதற்கு பிராப்தம் இருக்குது. ஒன்று மாற்று மதமாக இருக்கிற நம்மளுடைய கிறிஸ்தவ மதத்துலேருந்து மணமகன் வருவதற்கான பிராப்தங்கள் அமையும். அப்படி இல்லைன்னா ஆன்மீக வழிபாடு அப்படிங்கிற மாதிரி சாமி சாமி கோயில் கோயில்னு இருக்கிற மாதிரி தாடி வச்ச மாதிரி உருவத்தில் கொஞ்சம் குள்ளமாக இருக்க மாதிரியான தன்மையில் கொண்ட ஒரு சில மணமகன் கிடைப்பதற்கான காலமாக இருக்குது. அப்போனா இவங்களோட முயற்சி ஸ்தானம் நல்லா இருக்குது, இவங்களுடைய திருமண வாழ்வு நல்லா இருக்குது, வேலை, ப்ரொமோஷன், இது சம்மந்தமான தொழில் லாபங்கள் அப்படி எல்லாமே நல்லா இருக்குது. சரிங்களா? அப்போனா நல்லா இருக்குது நல்லா இருக்குன்னு சொல்கிறோம். இது போக ஒரு காயினுக்கு ரெண்டு பக்கம் இருக்கிறது போல் மறுபக்கத்தை நம்ம சீராய்வு பண்ணணும். சரிங்களா? மொத்தம் 12 கட்டங்கள் அப்படின்னா அந்த 12 கட்டத்தில் இருக்கிற சின்ன சின்ன ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும்ல, அதை நம்ம சுட்டி காமிச்சிட்டோம் அப்படின்னோம்னா இவங்க வந்து வாழ்க்கையை தற்காத்து கொள்ள முடியும். பொதுவாக லக்னத்தில் ராகு இருக்கனால இதனால் வரைக்கும் பார்த்திங்கன்னா தன்னுடைய தலைக்கு முக்கியத்துவம் கொடுக்காம இருந்தவங்க தலைக்கு வந்து என்ன சொல்கிறதுன்னா அலங்காரம் பண்ணுறதும்பாங்களா, அதாவது தலைமுடி கருப்பாக்குதல் அப்படிம்பாங்க. அதாவது எப்படின்னா டை அடிக்கிறதும்பாங்கள்ல, அழகுபடுத்துதல், அந்த தன்மையை வந்து ராகு கொண்டு வந்துடுவார். சரிங்களா? நார்மலாக இருக்கவங்க கூட தன் வயதுக்கு தக்க டை அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க தோற்ற பொலிவுக்காக தலைக்கு. சரிங்களா? லக்னம் அப்படின்னா தலை. சரிங்களா? இப்படி இருக்கிறப்ப நம்ம என்ன சொல்ல வரோம்னா, ராகு பகவான் அப்படிங்கிறவங்க இப்போ வந்து லக்னத்தில் இருக்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இரண்டாம் பாவகம் அப்படிங்கிற அந்த இரண்டாம் பாவத்துக்கு இது வந்து 12ஆம் வீடு. அதாவது 2க்கு இது வந்து 12ஆம் வீடு. அப்படின்னா 2ங்கிற குடும்பம் சார்ந்த விரயங்களை ஜாதகர் செய்வார். 2ங்கிற பேச்சினால் விரயங்கள், 2ங்கிற உணவு சார்ந்த விரயங்களை ஜாதகர் செய்வார். 2ங்கிற படிப்பு சார்ந்த விரயங்களையும் இவர் மேற்கொள்வார் தன்னை அறியாமல். அப்போனா பேச்சை கண்ட்ரோல் பண்ணால் விரயங்களை கண்ட்ரோல் பண்ண முடியும். ஏன்? லக்னத்தில் ராகு தான் என்ற எண்ணத்தில் ஜாதகர் செயல்படுவார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான்காம் பாவகம் அப்படிங்கிற தாய் ஸ்தானத்திற்கும் சொத்து சுகம் சார்ந்த ஸ்தானத்திற்கும் இந்த 4லேருந்து இப்படி 1ன்னு எண்ணம்னா இந்த இடம் வந்து 10ன்னு வந்துடும். அப்படின்னா யாரது? அம்மா சார்ந்த அழுத்தங்கள் ஜாதகருக்கு ஜாதகரின் செயல்பாடுகள் காரணமாக தாய்க்கு மன அழுத்தம், சொத்துக்கள் சார்ந்த மன அழுத்தம் அப்படிங்கிறத ஜாதகர் உருவாக்குவார். சரிங்களா? அதற்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா 6ஆம் இடம் அப்படிங்கிற நோய் ஸ்தானத்திற்கு, கடன் ஸ்தானத்திற்கு இந்த இடத்துலேருந்து இதை 1 அப்படின்னா இது வந்து 8ஆம் இடம் ஆகிடும். அப்படின்னா என்ன, ஒரு கடன் அப்படிங்கிற ஜாதகர் உருவாக்கிட்டார் அப்படின்னா அந்த கடன் சார்ந்த பிரச்சனைகள் கழுத்துப்படியாக இருக்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம உணரணும். சரிங்களா? இதே தருணத்தில் தேவையற்ற கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குகள் ஏதாவது ஒரு ஃபைல் பண்ணியிருந்தார் அப்படின்னா அது சார்ந்த பிரச்சனைகள் இருக்கும். இந்த 8ஆம் இடம் அப்படிங்கிறதுக்கு இதை 1ன்னு எடுத்தால் இது வந்து 6ஆம் வீடு லக்னம்ங்கிறது. அப்படிங்க என்ன ஆகிடுது? கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குகள் ஏதாவது ஜாதகர் ஃபைல் பண்ணுறாரு அப்படின்னா அது ஜாதகருக்கு பிரச்சனைகளாக வரும் அப்படின்னு தான் உணரணும். அப்படின்னா கண் பார்வைக்கு லக்னத்தில் நல்லா இருக்காருன்னு சொல்கிறோம், நட்பு வட்டாரம் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது இப்படி சின்ன சின்ன பிரச்சனைகள் அந்தந்த பாவகத்திற்கு, பாவகத்திலேருந்து ராகு நின்ற இடத்த பார்க்கும் பொழுது 2ஆம் பாகத்திற்கு 12, 4ஆம் பாகத்திற்கு 10, 6ஆம் பாகத்திற்கு 8, 8ஆம் இடத்திற்கு 6 அப்படின்னு வர்றதுனால இங்கே என்ன ஆகிடும்? ஜாதகர் கவனமாக இருக்கணும். இப்படிப்பட்ட விஷயங்களை ஜாதகர் கவனமாக இருந்துக்கிட்டாருன்னா தன்னைத்தானே தற்காத்து கொண்டு செல்ல முடியும். சார் வழக்கமாக தனித்தனியாக போடுவீங்க, இன்றைக்கி ராகு கேதுன்னு ஒன்றா மிங்கிள் மிங்கிள் பண்ணி பேசிக்கிட்டே இருக்கீங்க, அப்படியே கேதுக்கு சேர்த்து சொல்லுங்கள் அப்படின்னா வர்றோம் பாருங்கள். இப்போ கேது பகவான் எங்கே இருக்கிறாங்க? இந்த 7ஆம் வீட்டில் இருக்கிறாங்க. சரிங்களா? கேது பகவான் 7ஆம் வீட்டில் இருக்கிறாரு அப்படிங்கிறப்ப இந்த ஜாதகருக்கு 10 அப்படிங்கிற தொழில் ஸ்தானத்திற்கு, அப்படி 10ங்கிற தொழில் ஸ்தானத்திற்கு இதை 1 அப்படின்னு என்னம்னா அப்படியே ரவுண்டாக சுற்றி வந்தால் கேது வந்து 10ல் இருப்பார். அப்படின்னா ஜாதகர் நட்பு பாராட்டும் பொழுது, நண்பர்களோட அதிகமாக இருக்கும் பொழுது இங்கே என்ன ஆயிரும், 10ங்கிற தொழில் ஸ்தானத்திற்கு கேது 10ல் வர்றாரு. தொழில் சார்ந்த அழுத்தங்கள் நண்பர்களின் மூலமாக உருவாக்கப்படும் அப்படிங்கிறத உணரணும். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா 12 அப்படிங்கிற வெளிநாட்டு பயணங்கள், விரயங்கள் அப்படின்னு எடுத்துக்கோங்க. வெளிநாட்டு பயணங்கள் எடுத்துக்கோங்களேன். அப்புறம் இந்த 12ஆம் பாகத்திற்கு கேது பகவான் எங்கே இருக்கிறாங்க அப்படின்னா, இதை 1ன்னு அப்படி எடுத்தோம்னா இது வந்து 8ன்னு வந்துடும். அதாவது இது 1, இது 2 அப்படி இப்படி கவுண்ட் பண்ணணும். அப்படின்னா 12ங்கிற வெளிநாட்டு பயணங்கள் ஏதாவது மேற்கொள்ளணும்னு நினச்சாருன்னா 7ஆம் இடத்துல கேது இருக்கிறனால வெளிநாட்டு பயணங்கள் நண்பர்களின் மூலமாக தடுக்கப்படும். எப்படி மாப்பிள்ளை இப்போ வேணாம் மாப்பிள்ளை, பிற போகும் மாப்பிள்ளை, போ என்னத்தை சாதிக்க போகிற, இரு மாப்பிள்ளை கொஞ்ச காலம் இரு அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கோங்க, அப்படியே ஸ்டாப் ஆகிடும். இல்லை மனைவி அப்படின்னா என்னங்க எங்களை விட்டு பிரிஞ்சு போக போகிறீங்களா, எங்கள் கூட இருங்க, பிள்ளைகளோட இருங்க அப்படின்னு மனைவி தடுப்பாங்க. சரிங்களா? இந்த தன்மை நட்பு மனைவி இதன் மூலமாக ஜாதக வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்ளணும்னு நினச்சா இங்கே வந்து தடை வரும் அப்படிங்கிற புரியணும். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா 8 அப்படிங்கிற கோர்ட் கேஸ், வம்பு வழக்குகள் சார்ந்த பிரச்சனைகள். சரிங்களா? இந்த இடத்துக்கு கேது பகவான் எங்கே போகிறாங்க? 12ஆம் வீடு. அதாவது இதை 1ன்னு எடுத்தால் இது 2, இப்படியே சுற்றி வந்தோம் அப்படின்னோம்னா இந்த 8ஆம் வீட்டிற்கு 12ஆம் வீட்டில் கேது இருக்கார். அப்படின்னா நண்பர்கள் மூலமாக, மனைவி மூலமாக நமக்கு ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் வந்து எதிர்பாராத திடீர் விரயங்களை, வீண் விரயங்களை கொண்டு வந்துடுவாங்க அப்படிங்கிற புரியணும். அப்படின்னா நட்பு பாராட்டும் பொழுது நண்பர்கள் மூலமாக ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகளையும் நம்ம சந்திக்கணும் அப்படிங்கிறத வந்து கேது வந்து உணர்த்துறாரு. இப்படி இருக்கிறப்ப கேது பகவான் வந்து 7ஆம் இடத்துல இருக்கிறது நம்மளுடைய அட்சய லக்னத்துக்கு 2ஆம் இடத்துலேருந்து நம்ம என்ன அப்படின்னா, அதாவது இதான் 2 வருமானம், குடும்பஸ்தானம். இந்த இடத்துல இருந்து என்னம்னா இதை 1 அப்படின்னு எடுத்தால் இதை 2 அப்படின்னு எடுத்து இப்படியே 2ஆம் பாதத்துலேருந்து நம்ம என்னம்னா இந்த கேது பகவான் 6ஆம் இடத்துல இருக்கிறாரு. அதாவது 2ங்கிற குடும்பத்துக்கு நான் வருமான ஸ்தானத்திற்கு 6ல். அப்படின்னா ஜாதகர் அவருடைய நட்பு பாராட்டுதல், மனைவி இவங்களுடைய கருத்து ஒற்றுமையானது வந்து நம்மளுடைய ஜாதகரின் குடும்பத்திற்கு பிடிக்காது. அப்படி 2க்கு 6ஆம் வீட்டில் கேது, அதையும் புரிஞ்சுக்கணும். அப்படின்னா கணவன் மனைவி ஒற்றுமை கிடைக்கும், நட்பு பாராட்டுதல் நல்லா கிடைக்கும். அப்படின்னா ஒரு சில பாகங்கள்லேருந்து ஒரு சில விஷயத்தை பிரித்தாலும் பொழுது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிற புரியணும். அப்போ நம்ம என்ன செய்யணும் இந்த இடத்துல? வருமானம் அப்படின்னு வரும் பொழுது நண்பர்கள் பேச்சை கேட்கக்கூடாது, இப்படி நம்ம எடுத்துக்கணும். சரிங்களா? இப்படி நம்ம எடுத்து நம்மளை தற்காத்து கொண்டு போனோம்னா இந்த ராகு இது பயிற்சி வந்து நம்ம வந்து கரெக்டாக கொண்டு போவோம். அப்போனா இந்த இடத்துல முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா, நான் என்ற அகங்காரத்தை விட்டு கொடுத்துட்டு நம்ம வாட்டுக்கு நமக்கு நடக்கிறதெல்லாம் நல்லதாகவே நடக்கட்டும் அப்படின்னு இருக்கும் பொழுது நம்மளை வந்து தற்காத்து கொண்டு செல்ல முடியும் அப்படிங்கிறது தான் இந்த ராகு இதை வந்து உணர்த்துறாங்க. எதையும் பிரம்மாண்டமாக யோசிக்கக்கூடாது அப்படின்னா இதனுடைய சூட்சமம். சரிங்களா? இப்படிப்பட்ட அற்புதமான ஜோட முறையை உருவாக்கிய நமது ஆசிரியர் உயர்திரு பதோடமூர்த்தி ஐயாவுக்கும் அவர் வழிநடத்தி செல்ற அனைத்து குருமார்களுக்கும் நம்ம நன்றி சொல்கிறோம். நம்ம சேனல் சிம்பிள் வீடியோஸ் வரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி நாம் பார்த்த பதிவு கும்ப அட்சலக்கணத்திற்கான ராகு கேது இருவருடைய பலன்களை மொத்தமாக பதிவிடட்டும். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.